உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற புரட்சி பாரதம் கட்சி சார்பாக முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் கிட்டத்தட்ட 160 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணிலே தோன்றி இந்திய சுதந்திரத்துக்கு முன்பாக இந்த மக்களுடைய நிலைகளை ஐநாவில் நடைபெற்ற வட்டமேஜை, லண்டன் வட்டமேஜை மாநாட்டிலே கலந்து கொண்டு இந்த தமிழகத்தில், இந்தியாவில் இந்த மக்கள் சொல்லல்லா துயர்படுகின்றதை அந்த வட்டமேஜை மாநாட்டிலே, அதே வட்டமேஜை மாநாட்டிலே இந்தியாவிலிருந்து இரண்டு தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். ஒன்று தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், மற்றொன்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த வட்டமேஜை மாநாட்டிலே இருக்கின்ற போது அங்கே இருக்கின்ற சாகு மகாராஜா அனைவரையும் அணைத்து கைகளை குலுக்கி அணைக்கின்ற போது அங்கே இருந்த ஒரு குரல், "Don't touch me, I am Paraiyar, என்ன தொடாத, நான் பறையர், நான் தீண்டத்தகாதவன்" என்று ஒரு குரல் எழும்பியது. அண்ணல் அம்பேத்கர் வியந்து பார்த்தா யார் என்று, அதுதான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற தாத்தா திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அப்போதுதான் அந்த வட்டமேஜை மாநாட்டிலே இந்திய நாட்டிலே இந்த அளவுக்கு தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது என்கின்ற ஒரு தீண்டாமை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒற்றை சொல்லிலே, ஒற்றை சொல்லிலே, "Don't touch me, I am Paraiyar" என்று ஒற்றை சொல்லிலே முழங்கிய தலைவன் நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ஆகவேதான் இன்றைக்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை தமிழக அரசு விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. அயோத்திதாச பண்டிதருக்கு விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. அரசு விழா எடுத்திருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் அவர் செய்த தியாகம். இன்னைக்கு நாமெல்லாம் உடுப்பு போட்டு சாலைகளிலே நடமாடுகின்றோமே, இந்த மனிதத்தை பெற்றுத் தந்தவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி நமக்கு ஒரு சுதந்திரத்தை பெற்றுத் தந்தாரோ, அதுபோல இந்திய நாட்டிலே வரலாற்றிலே தமிழகத்திலே இருந்த முதல் படித்த வழக்கறிஞர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அந்த தாத்தா இரட்டைமலை சீனிவாசனுடைய வரலாற்றை வருங்கால தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்கிற வேலையை செய்திருக்கின்ற நம்முடைய பெருவஞ்சி கிராமத்திலிருந்து இந்த தளபதிசமுத்திரம் கீழூர் கிராமத்தில் கிளம்பியிருக்கின்ற ஆற்றல் மிக்க போராளி தம்பி இசைக்குமாரை மீண்டும் ஒருமுறை மனதார நான் பாராட்டுகிறேன்.
நாம் அண்ணல் அம்பேத்கரை கொண்டாடுகின்றோம், தாத்தாவை சில நேரங்களில் மறந்து விடுகிறோம். நாம் கொண்டாடப்பட வேண்டியது அண்ணல் அம்பேத்கர் எவ்வளவுக்குள்ளே கொண்டாடுகின்றோமோ அதே போல தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் போன்ற போராளிகளை நாம் கொண்டாட வேண்டும். அடுத்த முறை இதை விட சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள். தாத்தாவுடைய வரலாற்றை இன்னும் பல கிராமங்களிலே கொண்டு செல்ல வேண்டும். யாருக்குமே தெரியாது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் யார், என்ன யாது என்று சொல்லி. ஒரு